ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம முருங்கை மரம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் கொடுத்துருப்பேன். போன வருஷம் ஜான்வரியிலலாம் காய் காய்க்கலைங்க. தை மாதம் காயே வைக்கல. ஏன்னா இது ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்து மரமாகிடுச்சு. இதில் வந்து சத்துக்கள் வந்து கம்மியாயிடுச்சு போல். இதுக்கு தேவையான சத்துக்கள் நான் கொடுக்க முடியல. இப்போ பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணேன், முருங்கை எல்லாம் நீட்டு நீட்டமாக இருக்கிற கிளைகள் எல்லாம் உடச்சி விட்டேங்க. ஏன்னா அதுக்கே நம்மளுக்கு இலைகள் அந்த கிளைகளுக்கு சத்து போகணும். ச அதனால் உடச்சி விட்ட உடனே எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பிஞ்சு வச்சுருக்குங்க. ஒரு அஞ்சு ஆறு பிஞ்சு தான். எப்போயுமே இது ஒரு ஏழு எட்டு காய் தாங்க வைக்கும், அதுக்கு மேலே வைக்காது. அதுக்கப்புறம் அதை உடச்ச பாருங்க, அந்த உடச்ச கிளையில சொருகி வச்சுங்க. சின்ன கிளை தாங்க. பார்த்திங்கன்னா கிளைகள் இவ்வளோ சைஸ் தான் இருந்தது. அதுலேருந்து துளுத்து அதில் எல்லாத்துலேயுமே பூ வச்சுருக்குதுங்க. சும்மா கீழே போடாமல் சும்மா சொருகி வைப்போமேன்னு வந்தேன், அதில் அவ்வளோ பூக்களுங்க. இந்த மாதிரி நம்ம முருங்கைக்கு அது இல்லாமல் பெருங்காயம் கொஞ்சம் ஊற்றி விட்டிங்கன்னா முருங்கையில் காய் வைக்குங்க. அது வந்து நம்ம ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம பெருங்காயம் போட்டு விடணும். அது மாதிரி உடச்சி விட்டோம்னாவே நம்மளுக்கு இந்த மாதிரி காய்கள் வைக்குங்க. முருங்கையினோட வளர்ப்பு மாடியில் இப்படி தாங்க பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு சத்துக்கள் நிறைய கொடுக்க கொடுக்க தான் நம்மளுக்கு காய்கள் வைக்கும். இல்லைன்னா வந்து இலைகள் மட்டும்தான் இருக்கும், நம்மளுக்கு காயே வைக்காது. இது வந்து நான் என்கிட்ட ஒன்றரை வருஷம் கிட்ட ஆகுது இந்த மரம் வச்சு நான் நல்லாவே காய்க்குதுங்க ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் இந்த வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு விரல் சைஸுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கிளை பெருசு பெருசாக எடுத்து வச்சு வரவே இல்லை. இது ரொம்ப சின்ன வயசில் நான் வந்து இந்த காய் வந்து எங்கள் வீட்டில் இருக்கும். இந்த முருங்கைக்காயோட டேஸ்ட்டு வேறு எதுலேயுமே இருக்காதுங்க. டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி. இது ஒரு முருங்கைக்காய் போட்டோமோ அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது ஒரு முழம் தான் வருங்க. இது சின்னதுலேயே காய்ங்க. இது இது தொட்டியில் இருக்கிறது இலை இலை காய் ஃபுல்லாகவே பூ வச்சிடுச்சிங்க. அதனால் அது சத்துக்களுக்கு ரெண்டே ரெண்டு காய், அது அரை முழம் கூட இருக்காது. அவ்வளோ சின்ன சின்ன காயாக வச்சுருக்கு. ரெண்டு காய் தான் வச்சுருக்கு. ஃபஸ்ட்டு வச்சோடனே அவ்வளோ சந்தோஷம் தான். ஏன்னா கிளைகள் பெருக்கலை பார்த்திங்களா, பெருத்தாதான் தான் நம்மளுக்கு காயும் பெருசாக வரும். சின்ன செடியிலேயே நிறைய பூக்களுங்க, ஃபுல்லாக பூ வச்சிடுச்சு. அது நம்ம புது மண் போட்டதுனால அவ்வளோ சூப்பராக பூ வச்சுது. ஆனால் ரெண்டே ரெண்டு பிஞ்சு தான் அந்த செடிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு சின்ன பிஞ்சாக விட்டுருக்கு. இது அறுவடையும் போது கண்டிப்பாக வரும். ஏன்னா இதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த செடி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டதுங்க. சூப்பராக இருக்கும். இதனுடைய செ இந்த வாசனையும் உள்ள முருங்கை வேறு எந்த செடியிலையும் இருக்க முடியாது நான் சொல்லுவேங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவ்வளோ வாசனையாக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் கண்டிப்பாக என்கிட்ட நல்லா ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you friends.